Hi friends, welcome to Lora kitchen. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் சுண்டைக்காய் குழம்பும் கேரட்பீன்ஸ் பொரியலும் தாங்க செய்ய போகிறோம். என்னோட ஸ்டைலில் எப்படி செய்கிறோன்னு பார்த்துடலாம் வாங்க.
முதல்ல பச்சை சுண்டைக்காயை ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாங்க. பிரித்து எடுத்த சுண்டைக்காயை ஒன்று ஒன்றா இப்படி இடித்து விதையை நீக்கிக்கலாங்க. இப்படி இடித்து எடுத்ததுக்கப்புறம் ரெண்டு மூணு டைம் நல்லா அலசி எடுத்துட்டோம்னா அந்த விதையெல்லாம் போயிருங்க. இப்போ சமைச்சிடலாங்க. சுண்டைக்காய் கசக்கும், குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு செஞ்சு கொடுக்காம இருக்காதிங்க. இது மாதிரி செஞ்சு சுடு சாதத்தில் பிசைஞ்சு ஊட்டி விட்டு பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. செய்ய தேவையான மசாலாவை இப்போ வணக்கி எடுத்துக்கலாங்க.
சுண்டைக்காய் குழம்பு
சட்டி வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம், அந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி விடலாங்க. அது கூட அஞ்சு பல் பூண்டு அளவுக்கு சேர்த்திக்கிறோங்க.
இது கூட பூண்டு சேர்த்துக்கலாம்,
அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க.
தக்காளி சேர்த்துக்கலாம்,
அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்திக்கலாங்க. இது எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கி வரணுங்க.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம்.
எண்ணெயிலே வதங்கட்டும்.
தக்காளி தோல் பிரிஞ்சு வரணும், அதுதான் நமக்கு பதம். அந்த பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம்.
மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்தி நல்லா கலரி விட்டுறலாங்க. கலரி விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போது அரை மூடி தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. சேர்த்து இந்த சூட்டோடையே நல்லா கலரி விட்டுறலாம்.
இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஆற வச்சு அரைச்சிக்கலாம். ஆற வச்சு அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். சுண்டைக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னா வெந்தயம் சேர்த்திக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சோன்னா அலசி வச்சு சுண்டைக்காய் சேர்த்திக்கலாம். அலசி வச்ச சுண்டைக்காயும் கருவேப்பிலையும் சேர்த்திருக்கோம். இந்த சுண்டைக்காய் எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வதக்கி செய்யும் போது கொஞ்சம் கூட கசப்பு தன்மையே இல்லாம ரொம்ப ருசியா இருக்குங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுற அளவுக்கு இருக்கும். அதனால எண்ணெயில நல்லா வதக்கிக்கலாம். சுண்டைக்காய் எண்ணெயில நல்லா வதங்கி இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு நாம வதக்கிக்கணும். கலர் மாறி வெள்ளை கலர் ஆகுது இல்லைங்களா? இந்த ஸ்டேஜ்ல நான் அரைச்சு விழுது வந்து அரைச்சிட்டு வந்திருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலாவை அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலரி விடலாங்க. மல்லித்தூள் மிளகாய்த்தூள் எல்லாமே சேர்த்தியாச்சுங்க. உப்பு மட்டும் போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. குழம்புக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்தி நல்லா கலரி விட்டுட்டோங்க. இப்ப வந்து இந்த குழம்புக்கு தேவையான புளிக்கரைசல் சேர்த்திக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளிக்கரைசல் கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அந்த கரைசல் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம்.
கலரி விட்டு இப்போ உப்பு செக் பண்ணி பார்க்கலாம். ம் உப்பு கரெக்டா இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்ல வீட்டில் அரைச்சி வச்சிருப்போம் இல்லைங்களா குழம்பு மிளகாய் தூள், அது ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலரி விட்டுடலாம். இப்போ குழம்பு நல்லா இன்னொரு கொதி வந்தோன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, தளபுல தளபுல நல்லா கொதிக்குது. இப்போ சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சிருக்கோங்க. எண்ணெய் லைட்டாக மேலே பிரிஞ்சு வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் லைட்டாக அப்படியே ஓரத்தில் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். சுண்டக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்க, சுண்டக்காய் ரொம்பவே சூப்பராக வெந்திருக்கு. இதே மாதிரி ஸ்டைலில் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளவு சத்துக்கள் இதில் நிறைஞ்சிருக்குங்க. என்னென்ன சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்க. வாரத்துக்கு இருமுறை தொடர்ந்து சாப்பிட்டு வாங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. கேரட்பீன்ஸ் பொரியலுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு சேர்த்தி, கடுகு பொரிஞ்சோன்னா கேரட்பீன்ஸ் சேர்த்திருக்கேங்க. இப்போ இந்த பொரியலுக்கு தேவையான மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி விடலாங்க. இந்த காய், மஞ்சள் தூள், மிளகாய் தூள் எல்லாமே எண்ணெயில கொஞ்சம் வதங்கட்டுங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க, கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலரி விட்டுடலாங்க. காய் எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சுங்க. காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்ப காய் நல்லா வெந்து வரட்டுங்க. காய் நல்லா ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்ப நம்ம மூடி வச்சிருவோம், காய் வேகட்டும். சுண்டைக்காய் புளிக்குழம்பு எடுத்தாச்சு. அடுத்தது காயில தண்ணி வத்திருச்சான்னு பாத்திரலாம். ஓரளவுக்கு காயில தண்ணி வத்திருச்சுங்க. இன்னும் லைட்டா தான் இருக்கு. இப்ப தேங்காய் திருவிட்டு வந்துடுறேன். தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம்.
நான் இப்படி தாங்க கேரட்பீன்ஸ் பொரியல் செய்வேன். இங்க பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். அடுத்தது பொரியலும் எடுத்துட்டு வேலைக்கு கிளம்ப வேண்டியது தாங்க. தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி ரொம்பவே சூப்பரா கரைச்சி வச்சு பாருங்க. கேரட்பீன்ஸ் பொரியலும் எடுத்தாச்சு. இன்னைக்கு நம்ம வீட்டுல சுண்டைக்காய் புளிக்குழம்பு, வெள்ளை சாதம், கேரட்பீன்ஸ் பொரியல். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
பாருங்க, டிஃபன் கட்டி எடுத்தாச்சு. நாம் இதே மாதிரி சமையல் வீடியோவில் இன்னொரு முறை சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you.